ஏம்மா நீங்க எல்லாம் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? கை நீட்டி பணத்தை வாங்க தெரியுதுல்ல, அது சொன்ன தேதிக்கு கொடுக்க தெரியாதா?
அடட, நம்ம அண்ணாச்சி உங்களுக்கு கொடுக்காம எங்க அண்ணாச்சி போக போறோம்?
இந்த இனிக்க இனிக்க பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. எம்முட்டு நாளாச்சே, நாளா மாச கணக்கு வருஷ கணக்கு தாண்டி ஓடிட்டு இருக்கு. என்கிட்ட பிடிக்காத விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியும். பொய் சொன்னா பிடிக்கவே பிடிக்காது. பணம் வாங்குறோம்னா கட் அண்ட் ரைட்டா அந்த நேரத்துல கொடுக்குறவங்களுக்கு தான் என்கிட்ட பேச்சு. இல்லைன்னா என்னோட அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும்.
என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டீங்க? நாங்க அப்படிப்பட்ட ஆளா?
எம்மா இந்த கதையெல்லாம் எங்ககிட்ட வேணாம். நீ எல்லார்கிட்டயும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
அண்ணாச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் ஒரு மாதம் மட்டும் டைம் கொடுங்க, எப்படியாவது அடைக்க பார்க்கும்.
அது எப்படியாது உன் பொண்டாட்டி இருக்கும் போதே நீ வாயை திறந்துட்ட, அதிசயம்தான் போ.
அப்படிங்க இல்லை அண்ணாச்சி, உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் மாதம் மாதம் எடுத்து வைக்கிறோம், ஏதோ ஒரு செலவாகிடுது.
அதெல்லாம் இப்ப எனக்கு தேவை கிடையாது. என்கிட்ட வாங்கும் போது என்ன சொல்லி வாங்குனியோ அதை பத்தி பட்ட பேசுங்க.
அது வந்து கொடுத்துட்றோம் அண்ணாச்சி, நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்த்துக்கிட்டு ஏமாத்திடலான்னு பாக்குறீங்களா? ஆல்ரெடி எனக்கு மொட்டை அடிச்சாச்சு, நீங்க மொட்டை அடிக்க முயற்சி பண்ணாதீங்க. உங்களை மாதிரி எம்முட்டு பேரை நான் பார்த்திருப்பேன்.
எனக்கு நீங்க சும்மா இருங்க, நான் இதை டீல் பண்ணிக்கிறேன். அண்ணாச்சி இங்க பாருங்க, எண்ணி மூணே மாசம் உங்க கடனை மொத்தத்தையும் நான் அடைச்சிடுறேன்.
ஏம்மா இதை நான் நம்பணுமாக்கும்? இதோட எத்தனை மூணு மாசம் போயிடுச்சுன்னு தெரியுமா உனக்கு?
அண்ணாச்சி நீங்க ரொம்ப வசதியான ஆளு, கொஞ்சம் மனசு வச்சீங்கன்னா.
எம்மா அவன் அவனுக்கு தான் அருமை தெரியும். இன்னும் நாற்பத்தஞ்சு வயசு கடந்து போயிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்ற கவலையை நான் பெருசா இருக்கவா, கடனை வாங்கி கழிக்கவானே தெரியல.
பேசாம இப்படி பண்ணா என்ன? இந்த மொட்டை அண்ணாச்சி ரொம்ப வசதியானவரா இருக்காரு. இவர்கிட்ட இருக்க பணத்துக்கு இதை மொத்தமும் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம ஆயுசுக்கும் உட்காந்தே சாப்பிடலாம். இவரோட கடனை இந்த ஜென்மத்துல கொடுக்க முடியும்னு மாதிரி எனக்கு தோணல. என்ன பண்ணலாம்? மூணு மாசம்னு கேட்கறோம், அது ஒரு நிமிஷத்துல ஓடி போயிருது.
ஏம்மா நான் பாட்டுக்கு இங்க காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு என்ன திருப்பி வேடிக்கை பார்க்க, அடுத்து என்ன போய் சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிக்கிறியா?
அண்ணாச்சி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நான் பொறுப்பு நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன் அண்ணாச்சி.
ஏங்க நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அண்ணாச்சி இங்க பாருங்க, எண்ணி மூணு மாசத்துல உங்க பணத்தை கொடுக்குறேன். இல்ல அப்படின்னா
இல்ல அப்படின்னா உன் பொண்ணை எனக்கு கட்டி வைக்க போறியோ?
அண்ணாச்சி அப்படியெல்லாம் பேசாதீங்க, கடன் வாங்கினதுக்காக இப்படியெல்லாம் பேசுவியலா?
இங்க பாருங்க அண்ணாச்சி, உங்க பணத்துக்கு நான் பொறுப்பு. எண்ணி மூணு மாசத்துல உங்க கடனை அடைக்கிறேன். இல்ல அப்படின்னா நீங்க சொன்னது போலவே என் பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுக்கேன்.
அடியே என்னடி பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, சும்மா கூட அப்படி சொல்லாதடி.
என்னப்பா ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என் தலையில மசாலா அரைக்கிறான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்பணுமாக்கும்?
ஏங்க நீங்க பேசாம கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கன்னு சொல்லிவிட்டேன். இங்க பாருங்க அண்ணாச்சி, நான் சொன்னது சொன்னதுதான். மூணு மாசத்துல உங்க கடனை அடைக்கேன். இல்ல என் பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுக்கேன். அம்முட்டு தான்.
என்னம்மா சொல்றியோ? நீங்க சொல்றதை நம்புற மாதிரியே இல்லையே.
ஆமா அண்ணாச்சி, இம்முட்டு அழகா இருக்கீங்க, வசதியா இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் பொண்ணு அமையலன்னு சொன்னா எம்முட்டு கஷ்டமா இருக்கு.
இல்லம்மா அதுக்குன்னு வாங்கின கடனுக்காக.
இது கடனுக்காக மட்டும் கிடையாது அண்ணாச்சி. நீங்க என்ன பணத்துக்காக போய் செய்யறோம்னு நினைக்கிறீங்களா? பணத்துக்காக நாங்க இதை செய்யறோம் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஊர்ல நீங்க எம்முட்டு பெரிய ஆளு, உங்க கூட சம்மந்தம் வச்சுக்க நாங்க ரொம்ப பெருமைப்படணும். என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்லம்மா அது வந்து உங்க பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை.
அண்ணாச்சி, நீங்கள் ஒன்றும் அவசரப்படாதீங்க. மூணு மாசத்துல உங்கள் கடனை அடைக்கிறோம்.
அட என்னப்பா கடனு காசுன்னு பேசாம விடு. அதுதான் உன் பொண்டாட்டி சொல்லிட்டான்ல, பாத்துக்கலாம், விடு விடு, ஒன்றும் அவசரம் இல்லை. சரிம்மா, சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாச கணக்குல தள்ளி போட்டுறாதீங்க. பொண்ணுக்கு சம்மதம் தானே?
உங்களை கட்டிக்க அவளுக்கு கசக்குமா? நான் பேசி புரிய வைக்கிறேன் அண்ணாச்சி.
சரிப்பா, அப்புறம் என்ன, அப்புறம் சந்திப்போம், வாரேன். எனக்கு கல்யாண வயசுதான் வந்துடுச்சுடி, லவ் பண்ணவா? லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏன்டி, நீ சும்மா தானே அவருக்காக சொன்ன?
நீங்க முட்டாள்தனமா யோசிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஏடி, பொம்பளை புள்ள விஷயம் டி, அவசரப்பட்டு இந்த மாதிரிலாம் செய்யாத.
உங்களுக்கு என்னங்க தெரியும்? பெத்தாதான் பிள்ளையா? ராணியும் என்னோட புள்ளதான். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது என்னோட பொறுப்பு.
ஏட்டி, நீ நல்லா யோசிச்சு தான் பேசுறியா? அவனுக்கு என்னை விட வயசு கூட இருக்கும்.
இங்க பாருங்க, இப்போ உள்ள காலத்துல பயல்கள்லாம் படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்குள்ள தலையில சொட்டை விழுந்துருது. அப்புறம் எப்படினாலும் நம்ம கட்டி தானே வைக்கும். இப்போ உள்ள பையனா உங்களுக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. எல்லாம் எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க. இப்ப பணம் இல்லாம எதுவும் செய்ய முடியுமா என்ன? அந்த அண்ணாச்சி கொஞ்சம் மொட்டை தலை, மற்றபடி எம்முட்டு வசதியா இருக்காரு. நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு தான் நல்லது.
எம்மா, நீ பேசுறதெல்லாம் சரிதாம்மா. வயசு வித்தியாசம் இருக்கு, அவ சின்ன பொண்ணு வேற.
அதுதாங்க நானும் சொல்றேன். சின்ன பொண்ணு விட்டு வைக்கிறீங்க, நாளைக்கு எவனையாவது இழுத்துட்டு வந்து கட்டி கொடுன்னு கேட்பான்ல. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஒரு நல்ல சம்பத்தை எதுக்காக நம்ம விட்டு கொடுக்கணும்?
எனக்கு இதெல்லாம் சரின்னு படலை.
உங்களுக்கு எதுதான் சரின்னு பட்டிருக்கு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க பேசாம இருங்க. இந்த விஷயம் சம்மந்தமா ராணி கிட்ட எதுவுமே பேசாதீங்க. நேரா பார்த்து நானே அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்.
வர வர இவனோட நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை. கடவுளே, எப்படியாவது நீ தான் என் பொண்ணை காப்பாற்றணும். இவ பேசுறத பேசிக்கிட்டு போட்டோம். இன்னும் மூணு மாசத்துக்குள்ள என் தலையை அடமானம் வச்சாவது இந்த கடனை அடைக்க போறேன். என் பொண்ணை இந்த மாதிரி ஒரு பாதாளத்துல தள்ள எனக்கு விருப்பமே இல்லை.
இந்த மொட்டை எனக்கு மட்டும் அவளை கட்டி வச்சுட்டோம், நம்ம காலாகாலத்துக்கும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு இருக்கலாம். கல்யாணத்துக்குன்னு எந்த பொருளும் நம்ம வாங்க வேண்டியதில்லை. எல்லாத்தையும் அந்த மொட்டையை தலையிலேயே கட்டிடலாம். அது போக ஒரு நல்ல வீடாவும் எழுதி வாங்கிட்டோம்னா முடிஞ்சு போயிடும். இப்படி ஒரு யோசனை இம்முட்டு நாளா தோணாம போயிடுச்சே. சரி சரி, சட்டுப்பட்டு ஆகிறத பார்ப்போம். எதுக்கு இந்த மனுஷன் மேல ஒரு கண்ணை வைக்கணும்? பொண்ணை காப்பாற்றணுன்றதுக்காக நம்மள வம்பளை இழுத்து விட்டாலும் விட்டுருவான். அதுக்குள்ள பேசி முடிச்சிருவோம். எப்பவுமே இவங்க கூடவே ஒட்டிக்கிட்டே வருவாளுங்க. வீட்டுக்கு போகும்போது அவாவ தனியா ஓடிடுறா. என்ன செய்ய, ஒவ்வொருத்திக்கும் ஒவ்வொரு பாதைல என்ன செய்ய முடியும்? இது என்னது இம்முட்டு வெயில் அடிக்கி? இந்த மரத்துல போய் ஒதுங்கலான்னு பார்த்தா எல்லா இலையும் கொட்டி போய் கிடக்கு. என்னதான் செய்ய, ஒன்றும் புரிய மாட்டேக்கு. புதுசா துளுக்கும் போலயே.
ராணி, என்ன தனியா பேசிக்கிட்டே போறாப்புல தெரியுது?
இல்லையே, தனியாலாம் ஒன்று பேசிட்டு போலையே. இதோ ஹெட்செட் போட்டிருக்கேனே, அதுதான் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு லைன்ல இருக்கா, அவள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அது சரி, அது ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கூடவா எனக்கு தெரியாது? நீ சொல்றத நான் வேணா நம்புவேன். போற வரவங்களா நம்புவாங்களா? பேசுறத தான் பேசுற. உண்மையிலேயே உன் ஃப்ரெண்டுங்களுக்கு போனை போட்டு பேசு.
சார் அட்வைஸ் பண்ற அளவுக்கெல்லாம் வந்துட்டியலா? நீங்க என்ன இந்த பக்கம்?
இந்த பக்கமா போனேன், நீ போறத பார்த்தேன், அதோட தான் சரின்னு சொல்லிட்டு பேசலான்னு வந்தேன்.
பேசி முடிச்சிட்டியா? நான் கிளம்பட்டுமா?
அடே அப்பா, ஆளு ரொம்ப பிஸியாக தான் இருக்கியே, கொஞ்சம் கூட போட்டு பேசவே மாட்டேங்கிறீங்களே.
சரிங்க சார், சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
அது ஒன்றும் இல்லை ராணி, உனக்கு வீட்டில் படிக்க எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கூட நீ என் வீட்டில் கூட வந்து படிக்கலாம். எங்கள் அப்பா அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரி, ஓகேவா?
ரவி, என்னது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே, எங்க வீட்ல எல்லாமே ஓகே தான்.
ஏ ராணி, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா தான் வளர்ந்துட்டு இருக்கோம். உன் வீட்டு சூழ்நிலை எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? இப்போ ஃபைனல் எக்ஸாம் வேற வரப்போகுது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். அதுக்காக தான் சொன்னேன், வீட்டு பிரச்சனையெல்லாம் மண்டையில் போட்டு ஏற்றிக்காத. பேசாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வா. நீ ஒன்றும் நான் மட்டும் தனியாக இருப்பேன்னு பயப்பட வேணாம். எங்கள் வீட்டில் அப்பா அம்மாலாம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட வர சொல்லிடலாம். நம்ம குரூப் ஸ்டடீஸே பண்ணலாம். ஓகே தானே?
அடேங்கப்பா, என்ன அக்கறை. சரி சரி, அப்படி எதுவும் தேவைப்பட்டதுன்னா சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாரையும் வேணா கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுரு. என்ன மட்டும் தான் தனியாக கூப்பிட்டுருக்கியா, எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
இன்னும் யார்கிட்டயும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலை ராணி. உன் சூழ்நிலைக்காக தான் நான் முதல் உங்ககிட்ட சொன்னேன். நீ ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்றவங்கள்ட்டலாம் பேசணும்.
ரொம்ப ரொம்ப thanks Ravi, இந்த அளவுக்கு நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, அதுவே எனக்கு போதுமானது. அப்படி எதுவும் தேவைப்பட்டா நானே உனக்கு சொல்கிறேன்.
அது வந்து ராணி, அது மட்டும் இல்லாமல் அப்புறம்
வேற என்ன சொல்லு.
இல்லை, நீ மொபைல் யூஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா யூஸ் பண்றேனே, என் நம்பர் எல்லாருக்குமே தெரியுமே, உனக்கு தெரியாதா?
இல்லை, அது வந்து பயலும் சொல்லுவானுவோ, ஆனால் எனக்கு அவனுங்க விளையாட்டிட்டு வேற ஏதாவது நம்பரை மாற்றி கொடுத்துருவானுவளோ, வேற யார்ட்டையும் பேசிடுவோமோன்னு ஒரு ஒரு தயக்கம்.
அது சரி, இப்போ என்னதான் பண்ணணுங்கிற?
ஒன்றும் இல்லை ராணி, ஒன்றும் இல்லை. இதோ என் நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுத்துரு, நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
இதுக்கு மேலே டீசெண்டாக நம்பர் கேட்க முடியாது. சரி சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு நான் உனக்கு நம்பருக்கு மிஸ் கால் அடிக்கிறேன்.
ராணி, என் நம்பரை வேணா நோட் பண்ணிக்கிறியா? Nine eight four.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், எங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆல்ரெடி சேவ் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
என் நம்பர் உனக்கு முன்னாடியே தெரியுமா ராணி? ஒரு மெசேஜ் கூட பண்ணதே இல்லையே, எப்படி தெரியும்? யார் சொன்னது?
ஆமாம், ஊரில் போஸ்டர் போட்டு அடிச்சு ஒட்டியிருக்காவ, இதான் ரவியோட நம்பரே, தேவைப்படுறவங்க சேவ் பண்ணிக்கோங்கன்னு. ஆளை பாரு, லூசு பக்கி, ஊடு போய் சேர், நான் வாரேன். சரியான முட்டா பையன், எது சொன்னாலும் நம்பிக்கிட்டு இருக்கு. இதோட நம்பர் வாங்குறது பெரிய விஷயமா? சரி சரி, அவனா வந்து நம்பர் கேட்டிருக்கான், என்னதான் பேசுறான்னு பார்ப்போம். இருந்தாலும் ரவி ரொம்ப தங்கமான பையன், எவ்வளோ அக்கறையா இருக்கான்.
சரியான கள்ளி, நம்பரை வச்சுக்கிட்டு ஒரு நாள் கூட ஒரு மெசேஜ் கூட பண்ணாமல் இருந்துட்டாளே. சரி ஓகே, இப்போ இனிமேல் அவகிட்ட இருந்து ஒரு மிஸ்டு கால் வரும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஹாய் மீனு, என்ன விஷயம் கால் பண்ணி வர சொல்லியிருக்க, அதுவும் காஃபி ஷாப்க்கு?
அது வந்து ஒன்றும் இல்லை ரவி, கொஞ்சம் பேசணும்.
என்னப்பா பேசணும்? நாங்கெல்லாம் டவுட்னா உங்ககிட்ட தான் கேட்போம். அந்த அளவுக்கு நீ நல்லா படிக்கிற பொண்ணு, என்ன டவுட் கேட்க போற?
பேசணும் அப்படின்னாலே டவுட் கேட்கறதா தான் அர்த்தமா? பாடத்துலலாம் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை ரவி.
அப்புறம் என்ன மீனு, வேற என்ன பேசணும்? வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா? அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, உங்கள் ஃபேமிலி ரொம்ப ஜாலியான ஃபேமிலியாச்சே.
ஃபேமிலியில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. என் ஃப்ரெண்டு ராணி இருக்கால்ல.
ஆமாம் ராணி, ராணி ராணிக்கு என்ன? என்கிட்ட எதுவும் சொல்ல சொன்னாலா? அதுக்கு தான் கால் பண்ணியா? சொல்லு, என்ன மீனு?
இவன் என்ன அவ பேரை சொன்னா கூட இழிச்சிட்டே இருக்கான், பயங்கர வெறுப்பா வருது. எப்படிதான் சொல்றது தெரியல. இதனால என் ஃப்ரெண்டையே நான் வெறுத்துருவேன் போல தெரியுது. இன்னைக்கு ரெண்டுல ஒன்று கேட்டுறணும். ஏ ரவி, நான் ஓப்பனாவே கேட்கறேன், எனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் கிளியர் பண்றியா?
நிஜமா சொல்கிற மீனு, உனக்கு டவுட்டு கிளியர் பண்ணுற அளவுக்கெல்லாம் எனக்கு நாலேஜ் கிடையாது. ஏதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி கேளு, சொல்கிறேன்.
கடவுளே, எனக்கு எந்த டவுட்டும் நீ கிளியர் பண்ண வேண்டாம். நான் ஓப்பனா கேட்கறேன், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லு. ராணி மேல உனக்கு என்ன அப்படி ஒரு அக்கறை?
ஓ, உனக்கு அதுதான் தெரியணுமா? அப்படி ஒன்றும் பெருசான அக்கறையெல்லாம் காட்டிக்கிட்டது இல்லையே. அவளும் நம்ம கூட படிக்கிறவ தானே, அதான்.
அதுதான் ரவி நானும் கேட்கறேன், யாருக்குமே இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் ஏன் அவ மேல எக்ஸ்ட்ரா இருக்கு? அவ பேக்கை தூக்கிட்டு போனா நீ தூக்கிட்டு போற, அவ லஞ்ச கொண்டு வர லேட்டானா உன்னோட லஞ்ச கொடுக்குற.
அவர் ஹோம்வொர்க் ஒரு நாள் எழுதிட்டு வரலன்னா நீ எழுதி கொடுக்குற, அவளுக்கு எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கி கொடுக்குற, அவளை ரொம்பவே கேர் பண்ணி பாத்துக்கிறியே, என்னதான் நடக்குது?
நீ இப்படியெல்லாம் சொல்லும் போது தான் இதெல்லாம் நடக்குதானே எனக்கு தெரியுது. நாங்கள் எல்கேஜிலேருந்தே நல்ல ஃப்ரெண்டு மீனோ. அது மட்டும் இல்லாமல் அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவள் ரொம்ப நல்ல பொண்ணு.
அவ நல்ல பொண்ணுன்றதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு என்ன அவ மேல அக்கறை அதை மட்டும் சொல்லு.
இப்போ நான் அவசியம் சொல்லணும்னு நீ எதிர்பார்க்குற. சரி ஓகே, நானும் சொல்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இவ்வளோ நாளாக நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்றா தானே படிக்கிறீங்க. ராணியை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
அது வந்து ராணி கூட நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒண்ணா தான் படிச்சிட்டு இருக்கேன். அவ நல்ல ஃப்ரெண்டு தான், ரொம்ப கைண்ட் ஹார்ட், ரொம்ப ஹெல்பிங் மைண்ட்.
அதான் நீ ஏன் சொல்றியே, அவள் அப்படிப்பட்ட பொண்ணு தான். அவள் வீட்டு சூழ்நிலையை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா?
வீட்டு சூழ்நிலைனா எதை சொல்ற, எதை பத்தி சொல்ற, என்ன சொல்ற?
ஏன் மீனு, அவள் உங்ககிட்ட எதை பற்றியுமே ஷேர் பண்ணதே கிடையாதா?
இல்லையே ரவி, நீ சொல்ல சொல்ல எனக்கு திக்கு திக்குங்குது. உண்மையை சொல்லு, அவளுக்கு அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
ஆமாம் மீனு, அவளோட ஃபேமிலி அப்படிப்பட்டவங்க தான். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, உனக்கு அது தெரியுமா?
இது ராணியோட அம்மா இறந்து போயிட்டாங்களா? இப்போ வரைக்கும் அவ அதை பத்தி எதுவுமே சொல்லலையே. அம்மா அப்பா அம்மா அப்பான்னு தானே எப்பவுமே பேசிட்டு இருப்பா.
ஆமாம் மீனு, அவள் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது அவங்களோட சித்தி.
நீ சொல்றது நிஜமா ரவி? உண்மையாவா சொல்ற?
ஆமாம், அவள் வீட்டு சூழ்நிலை அந்த மாதிரி தான். இவ அப்போ சின்ன பொண்ணாக இருந்தா அவங்க அப்பா இவளை பார்த்துக்கணும்னு கல்யாணம் பண்ணாங்க. அவங்க சித்தியும் ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தாங்க. போக போக இப்போ அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட போக்கே வேற மாதிரி போயிடுச்சு. ராணியை ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க.
நீ என்ன சொல்ற ரவி? இதெல்லாம் அவ ஒரு நாள் கூட எங்களோட சொன்னதே இல்லையே.
இப்போ நீ சொல்றீல்ல அவ கைண்ட் ஹார்ட்டு, அவ அந்த மாதிரி இந்த மாதிரின்னு, அது எல்லாத்துக்கும் விட இதுதான், தன்னை யாரும் வந்துட்டு ஒரு இதா பரிதாபப்படக்கூடாது அப்படின்னு தான் அவ நினைக்கிறா. அதனால தான் அவளை பத்தி அவ வெளியே சொல்ல மாட்டேங்கிறா. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவ வீட்டில் அவளுக்கு படிக்கிறதுக்கு கூட சுதந்திரம் கிடையாது. அவங்க அப்பாவுக்கு இவன் மேல பிரியம் தான். ஆனா அவங்க அம்மாவை பார்த்தா கொஞ்சம், அதாவது அவரோட சித்தியை பார்த்தா கொஞ்சம் பயப்படுறாரு. அதனாலதான் அவர் பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டே இருப்பாரு.
நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரவி. அவளை நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்ற மாதிரி இருக்கு.
சரி, இதெல்லாம் போகட்டும். அவளை நீ தப்பா நினைக்கிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
அது அது வந்து ஒண்ணும் இல்லை ரவி. அது வந்துட்டு என்ன சொல்றது, ஆ அவ வந்து இவ்வளவு விஷயம் இருக்கு, எதையுமே என்கிட்ட சொல்லல பத்தியா? அதனால அப்பப்ப அவ அப்செட்டா இருக்கா போல இருக்கு. நான் கூட புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன்.
மீனு, ஒன்று மட்டும் உன்கிட்ட சொல்றேன். இந்த விஷயம்லாம் நான் தான் உன்கிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு ராணி கிட்ட சொல்லிடாத. அப்புறம் அவ என்ன தப்பா நினைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே ரவி, இதை பத்தி நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி மீனு, எனக்கு டைம் ஆகுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன்.
என்ன சொல்றது, இவ்வளவு கஷ்டம் இவ லைஃப்ல இருக்கா, நினைச்சாலே கஷ்டமா தான் இருக்கு. இத்தனை வருஷமா நம்ம ஒன்னா தானே படிச்சிட்டு இருக்கோம், ஒரு வார்த்தை கூட அவ சொல்றதே இல்லையே. அதனால தான் வீட்டுக்கு ஒரு நாள் கூட அவ இன்வைட் பண்ணதே கிடையாதா? சரி ஓகே, இனிமே இல்லாத அவகிட்ட சண்டை போடாம இருந்துக்கணும். ஆனா எது வரைக்கும் எனக்கும் ரவிக்கும் என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. அதுக்கு இடையில யாரும் வர்றது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அப்படி ஏதாவது நடக்கும் போது அப்புறம் என்னோட சுயரூபத்தை எல்லாரும் பாப்பீங்க. எம்மா, எங்க இவ்வளவு நேரம் போயிருந்த? உன்னை தேடி எங்கெல்லாம் அலையுறது?
ஏடி மாலு, பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரதுக்கு இம்முட்டு நேரமாடி, எங்கடி போய் சுத்திட்டு வர?
நான் எங்க போய் சுத்திட்டு வரேன்? நேரம் இப்பதான் விட்டாவோ, இப்ப நேரம் வீட்டுக்கு தான் வாரேன் பாத்துக்கங்க. ஏம்மா ஏம்மா, நான் உனக்கு கேட்ட செய்தியலா?
என்னடி சொல்லுடி சட்டுனே.
ஏம்மா ஏம்மா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
உன் மேலே கோவப்படுறதா, உன்னை ஊங்கி அரையிறதா, உன்னை என்ன செய்யறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்டி இப்படி முட்டா கழுதையா இருக்க? கல்யாணம் கட்டிக்கிற வயசாடிது. உங்கள் அப்பன் காதில் இந்த ஒரு வார்த்தை விழுந்தா போதும், இதுவே போதும்னு சொல்லிட்டு இப்போவே உனக்கு படிப்பை நிப்பாட்டி கல்யாணத்தை பண்ணி போடுவாண்டி.
ஏம்மா, நீ மட்டும் ஏன் எனக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசையே பட மாட்டேங்க?
அடியே இவளே, ஏதாவது சொல்லிட போறேன். நீ நல்லா படிக்கணும்டி, நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகணும்டி. மாலு, நான் சொல்கிறத நல்லா கேளு.
அப்ப நான் உனக்கு நல்லா சம்பாரிச்சு கொடுத்தாதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியோ?
முட்டா கழுத முட்டா கழுத, ஒரு தடவை சொன்னா புரியாது. நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் படிப்பு ரொம்ப முக்கியம்டி மாலு. அம்மாவை பற்றியா படிக்காதனால தான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் என்னத்தை சாதிச்சிட்டேன் நீயே சொல்லு.
என்னம்மா சொல்ற? கல்யாணம் பண்ண சாதிக்க முடியாதா?
அதெல்லாம் சாதிக்கலாம். இப்போதைக்கு நல்லா படி, நல்லா படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போ, கை நிறைய சம்பாதிக்கணும். உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நீயா முடிவெடுக்கணும். அவங்கள நீயா செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
நான் இப்பவே செலக்ட் பண்ணிட்டேனே, எனக்கு எந்த மாப்பிள்ளை வேணும்னு.
எடு செருப்ப நாய, குட்டி நாய, எம்முட்டு நேரம் தெல்ல தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணிட்டியா? எவன்டி அவன்?
எம்மா, உன் மருமக இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசாத பாத்துக்க.
உன் விளையாட்டெல்லாம் நிறுத்தி வை மாலு, இப்படி சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்காத. நல்லா படி, டுவெல்த்தில் நல்ல மார்க் வரணும், காலேஜ் சேரணும் பார்த்துக்க.
ஆமா ஆமா, அம்மா சொல்றது சரிதான். பேசாம காலேஜ்ல சேர்ந்துருவோம், சார் அங்கதானே இருக்காரு. சரிம்மா, அப்ப நான் காலேஜே சேர்றேன். இப்ப நல்லா படிக்க.
யாரது கல்யாண பேச்சு அடிப்படுது? யாருக்கு கல்யாணம்?
அட இவளா, இவ எப்பம்மா வந்தா? இவ முன்னாடியே இதெல்லாம் நான் பேசணும், அம்முட்டு தான் இந்நேரம் பரப்பி விட்டுருவாளே.
சும்மா இருட்டி மாலு, அவளுக்கு படிப்பு முடிஞ்சு லீவு விட்டாச்சு. பெரியம்மா பொண்ணு இப்பதான் வந்திருக்கா. உன் அக்கா அவ இப்படித்தான் பேசுறதா மரியாதை இல்லாம? ஆண்டி சும்மா விடுங்க விடுங்க, என் தங்கச்சி தானே, நான் பாத்துக்கிறேன். என்ன கல்யாணம் கட்டிக்கணும்னு கேட்காலோ? அக்காவுக்கு கல்யாணம் ஆகாம எப்படி ஆகும் உனக்கு? அட சும்மா இருட்டி நீ வேற, அவ தான் ஏதோ சொல்றானா. சரி சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, இந்த வாரம் எனக்கு வேலை இருக்கு.